BBC பத்திரிகை அதிரடியாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய 11 மாநிலங்களுக்கு நேரடியாக ஒரு குழுவை அனுப்பி ஒரு மிக முக்கியமான ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுல 50 மாவட்டங்கள்ல 100 குடும்பங்களை நேரடியாக சந்திச்சிருக்கிறாங்க. மோடி அரசாங்கம், இந்த பாஜக அரசாங்கம், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் கொத்து கொத்தாக செத்து போன மக்களினுடைய உடலை எப்படி மறைச்சிருக்கிறாங்க, உண்மையை மறைச்சு பொய்யான அறிக்கையை எப்படி இந்த பாஜக காவி அரசு உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமான டேட்டாவோட, இது மட்டும் இல்லாம புகைப்பட ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த BBC அறிக்கை வட இந்தியா முழுக்க மிகப்பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது. எப்படியெல்லாம் இந்துக்களுடைய பெயரை வெளிப்படையாக பிரச்சாரம் பண்ணி அரசியலுக்கு வரக்கூடிய இந்த காவி கும்பல் கொத்து கொத்தாக செத்து போன இந்து மக்களுடைய உடலை மறைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம பொய்யான அறிக்கைகள் எப்படி தயாரிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு அவங்க ஊடகத்தை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக ஆய்வு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இந்த BBC Report இன்னைக்கு வட இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய உரையாடலை கிளப்பியிருக்கு. இந்த BBC ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். BBCல ரொம்ப முக்கியமான ஒரு அறிக்கை வெளியே வந்திருக்கு. அந்த அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன அதிர்ச்சியான விஷயமா இருக்கு அப்படின்னா, மோடி அரசாங்கம் எதுக்காக, குறிப்பாக உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம், யோகி ஆதித்யநாத்தை வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல கொத்து கொத்தாக செத்து போன மக்களுடைய பல ரகசியத்தை வந்து இவங்க எப்படி மறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வு ஏதோ வந்து பேப்பர் ஒர்க்கு கிடையாது. BBC பத்திரிகைக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒரு டீமை இந்தியாவில் இருக்கக்கூடிய 11 மாநிலங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், இது மாதிரி பல மாநிலங்களுக்கு நேரடியாகவே ஆட்களை அனுப்பிச்சு அங்கே இருக்கக்கூடிய குடும்பங்களை நேரடியாக விசிட் பண்ணி அவங்கள ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி தான் கொண்டு வந்து இந்த ஆதாரத்தை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆதாரங்களை படித்து பார்த்தா நமக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. கடந்த ஜனவரி 13லிருந்து பிப்ரவரி 26 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு 45 நாள் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடந்துச்சு. மக்கள் வந்து கோடிக்கணக்கில் போய் கலந்துக்கிட்டாங்க. பாஜக அரசாங்கம், இந்த யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் தான் சொல்லிச்சு, கிட்டத்தட்ட 66 கோடி மக்கள் உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக அந்த கும்பமேளா நடக்கிற இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னாங்க. இதே ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். இந்தியாவினுடைய சரிபாதி பாப்புலேஷனை ஒரு மாநிலத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆபத்து. 66 கோடி உலகத்துல பல நாடுகளுடைய பாப்புலேஷன் அது. இவ்வளோ மக்கள் தொகையை வந்து ஒரு இடத்துல குவிச்சு அவங்கள வந்து நெரிசலுக்கு உட்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பமேளாவுக்கு போறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து எப்படியெல்லாம் ட்ரெயினில் தொத்தி ஏறி அதில் உயிரிழந்து, அது மட்டும் இல்லாமல் கண்ணாடிகளை உடைச்சி ஜன்னலை உடைச்சி இந்திய மக்களையே இந்து மக்களையே வந்து ஒரு பார்பாரிக்கான ஒரு மனநிலையில காமிச்சாங்க இந்த கும்பமேளா நிகழ்ச்சியை மையமாக வச்சு. இப்போ இந்த கும்பமேளால போறப்ப மிகப்பெரிய ஒரு அழிவு நடந்துச்சு. என்ன அப்படின்னா நெரிசல், கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 37 பேர் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம், குறிப்பாக யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் வந்து டிக்ளேர் பண்ணாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிக்கு மேலே அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த கும்பமேளால வந்து அந்த நதியில குளிக்கிறதுக்கு வரும்போது ஏற்பட்ட நெரிசல்ல செத்து போயிட்டாங்க.
இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் 25 லட்சம் ரூபா பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் சொல்லிச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா யோகி ஆதித்யநாத் மாநில அரசாங்கம் தான் அதை ஹேண்டில் பண்ணுச்சு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, பிபிசி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் செத்து போனாங்க, எவ்வளோ பேர் செத்து போனாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வுல தான் அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 82 பேர் செத்து போயிருக்கிறாங்க. ஆனால் பாஜக அரசாங்கம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, 37 பேர் மட்டும்தான் செத்துருக்குறாங்க. அதில் 35 பேர்த்துக்கு நாங்கள் காசு கொடுத்துட்டோம், 25 லட்ச ரூபா கொண்டு நேரடியாகவே நாங்கள் கொடுத்துட்டோம். 2 பேர்த்துக்கு கொடுக்க முடியல, ஒருத்தருடைய பாடியை ஐடென்டிஃபை பண்ண முடியல, இன்னொருத்தர் வந்து யாருமே கிளைம் பண்ணலை அப்படின்னு சொல்லி இந்த கேஸையே முழுசாக மூடிட்டாங்க. பிற்பாடு பிபிசி இப்போ ரீஓப்பன் பண்ணி கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, இல்லை இல்லை, இது 35 37 கிடையாது, இது முழுக்க முழுக்க 82 பேர். இது 82ஐயும் தாண்டி அதிகமானவர்கள் அந்த கூட்ட நெரிசலில் செத்து இருக்கிறாங்க. நாங்க ஆதாரத்தை திரட்டினது வெறும் 82 அப்படின்னு தான் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. இதுல குறிப்பாக பாஜக அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த 37 கழிச்சாலும் 45 பேர்த்துக்கு இதுவரைக்கும் பணம் முழுசாக போய் சேரலை. அவங்க யாருன்னே இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 45 பேர்த்துக்கு யாருன்னே தெரியாம இருக்கு பார்த்தீங்களா. இந்த 45 பேர்த்துல கிட்டத்தட்ட 19 பேர்த்துக்கு ஒரு பைசா காசு கூட கொடுக்காம அவங்களுடைய மரணத்தை மூடி மறைச்சிருக்கிறாங்க இந்த பாஜக அரசாங்கம். 26 பேர்த்துக்கு பல மாவட்டங்கள்ல பல மாநிலங்கள் இருக்கிறாங்க. அந்த 26 பேர் சத்தவங்க குடும்பம் ஒரு காவல்துறை குழுவை நேரடியாக அனுப்பிச்சு அவங்களுக்கு 5 லட்சம் ரூபா மட்டும் பணத்தை கொடுத்துட்டு வீடியோவை எடுத்து போட்டோவை எடுத்து அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணி இந்த பணத்தை யாரு கொடுக்க சொன்னாங்களோ அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் பிபிசி வந்து ஆக்சஸ் பண்ணி அந்த தகவல்கள் எடுத்துட்டாங்க. நமக்கு இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய அடிப்படையான கேள்வி, 37 பேர் செத்தான்னு சொன்னீங்க. ஆனா பிபிசியினுடைய அறிக்கையின்படி பார்த்தா கிட்டத்தட்ட 82 பேர் இதுவரைக்கும் செத்ததாக தகவல்கள் வந்திருக்கு. நீங்க என்ன சொன்னீங்க, செத்தவங்களுக்கு 25 லட்சம் பணம் கொடுத்துன்னு சொன்னீங்க. அப்ப அந்த 35 பேர்த்துக்கு மட்டும் 25 லட்சத்தை கொடுத்துட்டு நீங்க மறைச்ச அந்த 45 பேர்த்துல 26 பேர்த்துக்கு 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துருக்கீங்க. இது வந்து முழுக்க முழுக்க போலீஸை வச்சு கொடுத்துருக்குறாங்க. போலீஸ் அந்தந்த மாநிலத்துக்கு போய் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல போய் அந்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு அவங்களுடைய கைரேகையை வந்து பதிஞ்சிருக்காங்க. அந்த கைரேகையில் அவங்க என்ன டாக்குமெண்ட்ல அந்த கைரேகையை வாங்கியிருக்காங்க அப்படின்னா, எங்க உறவினர் உடம்பு முடியாம செத்து போயிட்டாரு, இல் ஹெல்த்தால செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு போலியான சான்றிதழ்களை உருவாக்கி இருக்கிறாங்க. நமக்கு என்ன கவலைன்னா, ஒரு அரசியல் கட்சி இது மாதிரியான தவறுகளை செய்யும். ஆனா ஒரு அரசாங்கமே இந்தியாவில் இருக்கக்கூடிய கும்பமேளாவில் செத்து போன இந்துக்களை உடம்பு முடியாம செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போலி டாக்குமெண்ட்டை அதிகாரப்பூர்வமா உருவாக்கியிருக்காங்க போலீஸை வச்சு. இதைத்தான் பிபிசி வந்து தெளிவாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 5 லட்சம் ரூபாய் திருட்டுத்தனமாக பின்புற வாசல் வழியாக பல மாநிலத்துக்குள்ள போலீஸ் அனுப்பிச்சு கொடுக்க வச்சாங்க இல்லையா, இந்த 5 லட்சம் ரூபாய் யார் கொடுத்தாங்க, எங்க இருந்து இந்த பணம் வந்துச்சு அப்படின்னு இது வரைக்கும் டாக்குமெண்ட் ஆகலை. அதாவது 25 லட்சம் ரூபா வந்து வழக்கமா வந்து இறந்து போனவங்களுக்கு கொடுக்குறேன்னு அரசாங்கம் டிக்ளேர் பண்ணுச்சு.
எவ்வளோ பேர் செத்தாங்க, யார் யாருக்கு 25 லட்சம் கொடுத்தீங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட் இது வரைக்கும் வெளியே வரல. கவர்மெண்ட் தரப்பிலிருந்து இது வரைக்கும் வெளியிடலை. யாரு உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், பாஜக அரசாங்கம் இது வரைக்கும் எவ்வளவு பேர் இறந்து போனார்கள், யார் யாருக்கெல்லாம் 25 லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்க எந்த மாநிலத்தில் வசிக்கிறாங்க, செத்தவங்களுடைய பேர் என்னங்கிற பட்டியலை இது வரைக்கும் ஏன் வெளியிடலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. இது வரைக்கும் அதுக்கு பதில் கிடையாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவங்க ஒரு 26 பேர்த்துக்கு வேற வேற மாநிலத்தில் போய் 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததாக BBC report கண்டுபிடிச்சிருக்கு இல்லையா? இவங்களுக்கு யார் மூலியமா பணம் வந்துச்சு, அதாவது அரசாங்க பணம், இந்த பணத்தை கொடுத்தது யார்? இதுவரைக்கும் எந்த டேட்டாவும் இல்லை. அரசாங்கத்தினுடைய கஜானாவிலிருந்து இந்த பணம் போகல. அப்ப அரசாங்கத்துக்கிட்ட இருந்து போகல அப்படின்னா யார் இந்த பணத்தை கொடுத்தாங்க, இந்த சாவை யாரு மூடி மறைக்கிறார்கள் பின்புறமாக உட்கார்ந்துக்கிட்டு அப்படிங்கிறது தான் BBC வைக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு கேள்வி. இதை எல்லாத்தையும் தாண்டி 19 குடும்பங்கள் ஒரு பைசா கூட தராம மூடி மறைக்கப்பட்டிருக்கு. இந்த 19 குடும்பத்திலையும் அவர்கள் குடும்பத்தினரை ஒருத்தரோ ரெண்டு பேர்த்தையோ அந்த குடும்பங்கள் இழந்திருக்காங்க. இந்த கும்பமேளால மிதிபட்டு செத்து இருக்கிறாங்க. அது ரொம்ப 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 கவலை தரக்கூடிய ஒரு செய்தி இதுல இருக்கு. BBC report பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமித்குமார் அப்படிங்கிறவரை பத்தி பேசியிருக்காங்க. அவருக்கு 34 வயசு, இந்திய இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய அதிகாரி, இராணுவ வீரர், இந்த நாட்டுக்காக பாடுபடக்கூடியவர். அவரு தன்னுடைய குழந்தைகள்லாம் கூப்பிட்டு கும்பமேளாவுக்கு போறாரு. அவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 குழந்தைகள். ஒரு மூத்த குழந்தைக்கு 7 வயசு ஆகுது, கடைசி குழந்தைக்கு பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 வயசு தான் ஆகுது. முதல் பிறந்த நாளையே கும்பமேளால வச்சு தான் கொண்டாடுறாங்க அந்த ஜனவரி 27ஆம் தேதி. குறிப்பாக சொல்ல போனால் அவங்க அம்மா, அவங்க மனைவி எல்லாரும் சேர்ந்து ஒரு 6 பேர் போகிறாங்க. அப்படி போகும்போது அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த இரவு நேரங்களில் குறிப்பாக அந்த 1:20 அந்த 1:30 இந்த கிட்ட 10-15 நிமிஷத்துல தான் வந்து இந்த கூட்ட நெரிசல் அதிகமாயிடுச்சு, மக்கள் இறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது பொய்ன்னு எப்படி நிறுவனம் ஆகுது அப்படின்னா, இந்த அமித்குமாரோ இல்லை இவங்களோட சேர்ந்து இறந்து போன ஒரு குரூப் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த இரவுல இறக்கல. விடிய காலையில ஒரு 8 மணிக்கு மக்கள் கூட்ட நெரிசல் அதிகமாகி மிதிபட்டு அவர் இறந்து போறாரு. அவர் மேல வந்து மக்கள் மோதி மேல விழுகிறாங்க, அவர் மூச்சு திணறி இறந்து போயிடுறாரு. ஒரு இந்திய இராணுவ வீரர் விடிய காலையில் 8 மணிக்கு கும்பமேளாவில் இறந்துருக்காரு. அவர் மட்டும் இறக்கல, 19 பேர் இறந்து போயிருக்காங்க. அது மாதிரி இந்த தகவல் எங்கேயுமே வரல, எந்த இடத்துலையுமே கசியல. வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இவருடைய உடம்பு ஜனவரி 27ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாடினதுக்கு பிறகு அவர் இறந்து போறார் இல்லையா, அவருடைய உடம்பு மோதிலால் நேரு மெடிக்கல் காலேஜில் கொண்டு வைக்கிறாங்க. அப்படி அவர் வைக்கும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, அவருடைய உடம்புல 59ன்னு ரவுண்டு போட்டு நம்பர் போட்டிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ இதுல இருந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அரசாங்கம் 37 பேர் தான் செத்து போனாங்கன்னு சொன்னாங்களே, அது பொய். அந்த அன்னைக்கு ஜனவரி 27, 28ஆம் தேதியே அரசாங்கத்துக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, 37க்கும் அதிகமானவர்கள் செத்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா 59ன்னு இந்த பாடி மேல நம்பர் போட்டிருக்கு. அப்ப 59 பேர் அல்ல 60 பேர் 70 பேர் இறந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அந்த நம்பர் எதுக்கு வருது? இது மாதிரி இன்னும் சில பிணங்களின் மீது நம்பர் போடப்பட்டிருக்கு. அந்த நம்பர்லாம் 35 37க்குள்ள இல்லை, அதெல்லாம் 45 50 60க்கு மேல இருக்கக்கூடிய நம்பர்கள். அப்போ அரசாங்கத்திற்கு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, மக்கள் கூட்டல் நெரிசத்தில் நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க. அதுல பல பேர்த்துடைய பாடியை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து உடல் கூறு ஆய்வு நடத்தும் போது நம்பர்ஸ் போடப்பட்டிருக்கு. அந்த நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிட்டு 35ன்னு ஒரு நம்பரை வச்சு ரவுண்ட் ஆஃப் பண்ணி மூடி மறைச்சிட்டாங்க. எப்படி இந்த மரணம் வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கு, ஏன் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுல தான் நான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது பாஜக அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, மக்கள் நெரிசல் இருந்த இடம் 3 இடங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டிங் கொடுக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே மக்கள் நெரிசல் 4 இடத்துல இருந்திருக்கு. அந்த 4வது இடத்துல செத்து போன ஒரு 19 பேர்த்துக்கு அதிகமானவங்களை மூடி மறைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்னொரு இடத்துல ஒரு 26 பேர் நெரிசல செத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் மூடி மறைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் கும்பமேளா ஏரியாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சங்கம் நோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த சங்கம் முகத்வாரம் அந்த இடம். அது மட்டும் இல்லாமல் சமுத்திரகுப்த கிராசிங் டுவர்ட்ஸ் ஜான்சி, ஜான்சியை நோக்கி போகக்கூடிய அந்த சமுத்திரகுப்த கிராசிங் அங்கே. அது மட்டும் இல்லாமல் ஏர்வாட் மார்ஜ்னு சொல்லக்கூடிய இன்னொரு இடம். இந்த 3 இடத்துல தான் வந்து மக்கள் வந்து இறந்து போனாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனால் 4வது ஒரு இடம் இருக்கு, Mukti Marg crossing near the Kalpvriksh gate அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல காலையில் 8 மணிக்கு கிட்டத்தட்ட 10க்கும் அதிகமானவர்கள் நெரிசலில் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல மட்டும் ஃபர்ஸ்ட் ஒரு 5 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. 10-20 பேர் ரொம்ப மோசமான உடல் முடியாம அவங்கள அடிபட்டு மருத்துவமனை கொண்டு போயிருக்காங்க, மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து செத்து போனார் இல்லையா, இந்த இடத்துல இருந்து செத்து போனவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்பர் போடப்பட்டிருக்கு. அதில் அமித்குமாருக்கும் 59 நம்பர் போடப்பட்டிருக்கு. ஸோ அப்போ மோடி அரசாங்கம், குறிப்பாக யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் திட்டமிட்டு இறந்து போனவர்களினுடைய உடலை மறைத்திருக்கிறார்கள். அவர்கள் குறித்தான செய்திகளை மறைச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு போக வேண்டிய நிதியை மறைச்சிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய ஒரு இராணுவ அதிகாரி லீவ்ல வந்து தன் குடும்பத்தோடு கும்பமேளாக்கு வந்திருக்கிறாரு. கும்பமேளாக்கு வா வா வான்னு ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டது இந்த பாஜக அரசாங்கம் தான். இந்தியாவுக்கு ஒரு புனிதமான நாள், இந்த முக்கியமா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கும்பமேளாவுக்கு வரணும் அப்படின்னு இந்தியாவுடைய 66 கோடி மக்களையும் வர வச்சோம் அப்படின்னு சொல்லி பெருமை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மக்கள் இறந்துருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு பல பேர் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. ஏன்னா அங்கே ஹைஜீனிக்கான அட்மாஸ்பியரே இல்லை, லெட்டின் முதற்கொண்டு ஓப்பன் லெட்டின், இது மாதிரி பல சிக்கல்கள், டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இல்லை. இன்னும் சில பேர் சொல்றாங்க, தன் கணவர் இறந்துட்டாங்க, அவங்களுடைய உடம்பை தேடி அலையிறதுக்காக 35 கிலோமீட்டர் நடந்திருக்கிறாங்க. அப்போ இதை பார்க்கும்போது எந்த விதமான முறையான கட்டமைப்புமே இல்லாம இத்தனை மக்களை ஒரு இடத்துல குவிச்சது மனித உரிமை மீறலுது. இது உண்மையிலேயே வந்து பாஜக அரசாங்கத்தினுடைய இந்துத்துவ வெறி, மக்களை இந்துக்களை பலி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த பாஜக அரசாங்கம் என்ன பெருமை பேசுது, நாங்க 7000 கோடி செலவு பண்ணியிருக்கோம் இந்த 45 நாள்ல, கிட்டத்தட்ட 66 கோடி மக்கள் வந்தாங்க, எக்கச்சக்கமான கட்டமைப்பு வசதிகளை நாங்கள் வச்சிருந்தோம். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் 2750 சிசிடிவி வச்சிருந்தோம், 300 எக்ஸ்பர்ட்ஸை நாங்கள் கொண்டு வந்து வச்சிருந்தோம், 133 ஆம்புலன்ஸ் இருந்துச்சு, இவ்வளவு வசதிகள் இருந்துச்சு, 50,000 சோல்ஜர்ஸை நாங்கள் இறக்கி பாதுகாப்பெல்லாம் செஞ்சிருந்தோம் அப்படின்னாங்க.
ஆனா யதார்த்தமாக அங்க நடந்த பல சம்பவங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அங்க நடந்த திருட்டு வேலைகள், அங்க செத்துப்போன மக்கள், அங்க உடல் உபாதையால் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்ட மக்கள், அது மட்டும் இல்லாமல் போதிய அடிப்படை வசதிக்கான உணவு தேவைகள் கூட சரியாக கிடைக்கல அங்கே அப்படிங்கிறாங்க. தண்ணி முழுசாவே குடிக்கிறதுக்கு தகுதியற்றதாயிருச்சு அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய கிரீன் ட்ரிபியூனல் பசுமை தீர்ப்பாயமே சொன்னாங்க. அப்போ மக்களை தன்னுடைய மதவாத அரசியல் லாபத்திற்காக இதே இந்துக்களை ஒரு இடத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள வந்து நெருக்கடிக்குள்ளாக்கி மன உளைச்சல் உருவாக்கி அந்த குடும்பத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவையை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்போ திட்டமிட்டு பல விஷயங்களை இந்த மோடி அரசாங்கம், இந்துத்துவ அரசாங்கம், யோகி ஆதித்யநாத் அரசு மறைத்திருக்கிறது அப்படிங்கிறதான் வெளிப்படையான உண்மையா இருக்கு. இதுல இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, நேரடியாக போய் பிபிசி ஒவ்வொரு குடும்பமா தேடுறாங்க. என்னன்னா அரசாங்கமே நேரடியாக தேடி போய் பணம் கொடுத்துருக்கு. இதுல ரொம்ப மூணு விஷயம் நடந்திருக்கு. முதல்ல செத்து போனதுல 35 பேர்த்துக்கு 25 லட்சம் ரூபா அரசாங்க கஜானாலிருந்து நேரடியா அரசே பணம் கொடுத்துருக்கு. இது இல்லாம செத்து போனவங்கள ஒரு 26 பேர்த்துக்கு 5 லட்சம் ரூபா பணத்தை வேற வேற மாநிலத்துக்கு போலீஸ் அனுப்பிச்சு அந்த 5 லட்சத்தை மட்டும் கொடுத்துட்டு இதை பத்தி நீங்க யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி அவங்கள்ட்ட வந்து கையெழுத்து, அதாவது கையெழுத்தை தாண்டி அவங்களுடைய பெருவிரல் ரேகை வாங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, என் குடும்பத்தில் செத்து போன அந்த 26 பேர் இருக்காங்களே, இவங்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் செத்து போனாங்க அப்படின்னு போலி டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்றதுக்கான, போலி இறப்பு சான்றிதழை உருவாக்குவதற்கான வேலையில ஒரு அரசாங்கமே செஞ்சிருக்கு. இது ரெண்டாவது. மூணாவது கேட்டகரி என்ன அப்படின்னா, பணமே கொடுக்கல, செத்ததையே மறைச்சாச்சு. ஸோ அப்போ இங்கே எல்லா வேலையுமே நடந்திருக்கு. ஒரு மாநிலத்துக்குள்ள போய் அந்த மாநிலத்தினுடைய எந்த அதிகாரத்தையுமே மதிக்காம யாருக்குமே தெரியாம போலீஸை அனுப்பிச்சு மக்களை மிரட்டி பொய் சான்றிதழ்களை தயாரிச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செத்தவங்களுடைய மொத்த டாக்குமெண்ட்டை மறைச்சிட்டாங்க. இதுல குறிப்பா சொல்ல போனா தன்ராஜ்குமார் அப்படின்னு ஒரு பீகார்காரர், அவங்க அம்மா வந்து தாராதேவி, அவங்க இறந்து போறாங்க. அவங்களுக்கு 62 வயசு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்க பேர் சரஸ்வதி தேவி, இவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க ஒரு கூட்ட நெரிசல்ல. கிட்டத்தட்ட 3-4 இடத்துல நடந்த கூட்ட நெரிசல்ல ஒரு இடத்துல அவங்க இறந்துடுறாங்க. அப்படி அவங்களோட பாடி வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் கூடிய பாடியில என்ன நம்பர் போடப்பட்டிருக்குன்னா 36 46. அதாவது தாராதேவிக்கு 36 நம்பர் போடப்பட்டிருக்கு, சரஸ்வதி தேவிக்கு 46 போடப்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த அன்னைக்கே தெரியும் 40 45க்கு மேல வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த சாராதேவிக்கு 46ன்னு போட்டிருக்காங்க, அமித்குமாருக்கு 59ன்னு போட்டிருக்காங்க. அப்போ உண்மையிலேயே வந்து 82 பேர் மட்டும்தான் செத்துருக்காங்களா பிபிசி ரிப்போர்ட்டின் படி பார்த்தா கிடையாது, 100க்கும் அதிகமானவர்கள் செத்திருக்க வாய்ப்பு உண்டு. பிபிசி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க பொய் பரப்ப விரும்பல, நாங்க எக்ஸாக்டா யாருடைய தகவல்கள் கிடைச்சதோ அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த முடிவுகளை வெளியிடுறோம். ஒரு சின்ன சந்தேகமா இருந்தா கூட நாங்கள் அந்த தகவல்களை வெளியிடலை. ஏன்னா கண்டிப்பாக பிபிசிக்கு எதிராக இந்த மோடி அரசாங்கம் ஏற்கனவே வழக்கு போட்டு இன்கம் டேக்ஸ் ரைடெல்லாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து அவங்கள வந்து திரும்பியும் ரைடு பண்ணி இடியை விட்டு நெருக்கடி கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால தகவல்களை ரொம்ப எக்ஸாக்டா ரொம்ப துல்லியமா ஒரு சின்ன சந்தேகம் இருந்தா கூட அந்த லிஸ்ட்ல உங்க பேரை ஆட் பண்ணாம 82 அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அப்போ மோடி அரசாங்கமும் யோகி ஆதித்யநாத் அரசாங்கமும் இந்த இந்துக்களை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் கேம்பெயினுக்காக, மத கேம்பெயினுக்காக பயன்படுத்தியிருக்கு. அதில் செத்தவங்களுடைய ஆதாரங்களை மறைச்சிருக்கிறாங்க, போலி சான்றிதழ்களை உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக சொந்த இந்து மக்களையே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வேதனையான விஷயமா இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மோடிக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் தான் அடுத்து இந்தியாவினுடைய பிரதமர், RSS வந்து அவரை தான் பிரதமராக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மோடி இருந்தப்பவே இந்த நிலைமை அப்படின்னா யோகி ஆதித்யநாத் பிரதமராக வந்தால் என்ன நிலைமையாகும் நீங்களே புரிஞ்சுக்கங்க. ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னம்னா, கொரோனா காலகட்டத்தில் கூட பல தகவல்களை உண்மையிலேயே வந்து இந்த மோடி அரசாங்கம் வந்து மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து அம்பலமாச்சு. இன்னும் ரொம்ப துல்லியமான நம்ம ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் பல டேட்டாக்களை மறைக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக இந்தியாவினுடைய வளர்ச்சி குறித்து உண்மை நிலவரங்களை சொல்லாமல் பல்வேறு போலி டேட்டாக்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வேற பக்கம். இதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்திலேயே அந்த 2020-21 காலகட்டத்தில் இந்தியாவில் கொரோனாவால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக 5.3 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது 5.25 லட்சம் பேர் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க 2020-21 காலகட்டத்தில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அரசாங்கத்தினுடைய இந்த டேட்டாவுக்கு நேர் எதிராக சிவில் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 37.4 லட்சம் பேர் 2020-21 இறந்திருக்கிறாங்க. குறிப்பாக 2018-19 டேட்டாவை கம்பேர் பண்ணும்போது இந்த 37 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. வழக்கமாக வந்து 2018-19 1000 பேர் ஒரு ஆண்டுக்கு இறக்குறாங்க அப்படின்னா இந்தியாவில் அந்த 20-21 காலகட்டத்தில் 37,000 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் எக்ஸாக்டான டேட்டா. ஸோ அப்போ இந்த டிஃபரன்சஸ் ஏன் நடந்துச்சு? 1000 பேர் சாக வேண்டிய இடத்துல 37,000 பேர் ஏன் எப்படி செத்தான்? ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை இல்லை 5 லட்சம் பேர் தான் செத்தாங்க அப்படின்னு ஒரு டேட்டாவை சொல்லுது. அப்போ கொரோனால செத்த மக்களுடைய டேட்டாவே இவங்க வந்து மறைச்சிருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்கள் தான் இந்துக்களை பாதுகாக்க போறோம்னு சொல்லுது. ஆனா இங்க கொரோனாவால் பாதிக்கப்பட்ட 37 லட்சத்துக்கும் அதிகமான இந்துக்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய நிவாரணப் பொருளோ இல்லை அவங்களுக்கு உரிய பண உதவியோ நீங்க செய்யல, அது கூட ரெண்டாவது விஷயம். செத்தவங்க குறித்தான தகவல்களே இல்லாம பண்ணியிருக்கீங்க, பொய் ஆதாரத்தை கொடுத்துருக்கீங்க. கும்பமேளா அப்படிங்கிறது இந்துக்களுக்கு புனிதமானதுன்னு சொல்லிட்டு அந்த கும்பமேளால செத்து போனவங்களுக்கு எந்த பண உதவியுமே செய்யாம அவங்களுடைய டேட்டாவையும் மறைச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதான் வெளிப்படையான உண்மையாக இருக்கிறது. ஆதாரபூர்வமான தகவல் வெளிவந்திருக்கு. மோடி அரசாங்கம், அது மட்டும் இல்லாமல் யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் இந்து மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துகிறது, அதாவது டேட்டா மேனிப்புலேஷன் எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக பிபிசியும் ஸ்க்ரோல்ல வந்து இந்த கட்டுரையும் அம்பலப்படுத்தியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பிபிசி அறிக்கைக்கு இந்த பாஜக அரசாங்கம் என்ன பதில் சொல்லுகிறது என்று.